வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli தமிழ் சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். நேற்றைய வினாடி வினாவின் விடை: The farming technique that involves growing crops without soil is called hydroponics. இன்றைய வினாடி வினா: What is the color of the rupee symbol in the Indian currency notes? விடை நாளை எபிசோடை பாருங்கள். இந்த எபிசோடில் வங்கிகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளாத 10 ரகசியங்கள் பற்றி சொல்ல உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். வங்கிகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளாத 10 ரகசியங்கள். 1. சில வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே சிறப்பு சலுகைகள். வங்கிகளில் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் இருக்கும். ஆனால் முக்கியமான வாடிக்கையாளர்கள் மட்டுமே குறைந்த வட்டி வீதங்கள், அதிக வட்டி தரப்படும் சேமிப்பு திட்டங்கள் போன்றவற்றை பெறுவார்கள். தீர்வு: உங்கள் வங்கியை அடிக்கடி தொடர்பு கொள்ளுங்கள் மற்றும் சிறப்பு சலுகைகளை கேட்குங்கள். 2. ஹிடன் சார்ஜஸ். வங்கிகள் மறைமுகமாக கட்டணங்களை வசூலிக்கின்றன. உதாரணம்: மாதாந்திர பராமரிப்பு கட்டணங்கள், ஏடிஎம் பயன்பாட்டு கட்டணம், குறைந்த நிலுவை கட்டணம். தீர்வு: கணக்கின் விதிமுறைகளை கவனமாக படிக்கவும். 3. அதிக வட்டி தரும் சேமிப்பு திட்டங்கள் பெரும்பாலும் விளம்பரப்படுத்தப்படவில்லை. வங்கிகள் பொதுவாக மிகவும் பிரபலமான சேமிப்பு திட்டங்களை மட்டுமே விளம்பரப்படுத்தும். சிறப்பான சலுகைகள் இருப்பினும், அதை நீங்கள் நேரடியாக கேட்டால் மட்டுமே கிடைக்கும். 4. கடன் வட்டி வீதம் மாறக்கூடியது. கடன் எடுத்தபோது வங்கிகள் மாறும் வட்டி வீதம் பற்றி தெரியப்படுத்துவதை தவிர்க்கின்றன. உதாரணம், உங்கள் வீட்டுக் கடன் தொடக்கத்தில் குறைந்ததாக இருக்கும், ஆனால் காலப்போக்கில் அதிகரிக்கும். தீர்வு: நிலையான வட்டி ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் உள்ள கடன்களை தேர்வு செய்யவும். 5. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் உங்கள் கடன் ஆர்வத்தை தீர்மானிக்கிறது. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் அல்லது சிபில் ஸ்கோர் உங்கள் கடன் விண்ணப்பங்களை தாக்கும். வங்கி உங்களுக்கு சொல்வதில்லை, ஆனால் குறைந்த சிபில் ஸ்கோர் இருப்பின் உங்களுக்கு அதிக வட்டி வசூலிக்கின்றனர். 6. பழைய வாடிக்கையாளர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைப்பதில்லை. புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்க புதிய சலுகைகளை வங்கிகள் வழங்கும். ஆனால் உங்கள் கணக்கு பழமையானதெனில் சலுகை தவறவிடப்படலாம். தீர்வு: வங்கியை தொடர்பு கொண்டு புதிய சலுகைகளை கேட்குங்கள்.
7. வங்கி ஆலோசனைகள் வெறும் விற்பனை மேம்பாட்டு வழிகள். உங்களுக்கு வங்கி வழங்கும் முதலீட்டு ஆலோசனைகள் பொதுவாக வங்கியின் இலாபத்திற்காக இருக்கும். தீர்வு: நீங்கள் முதலீடு செய்யும் முன் பல்வேறு விருப்பங்களை ஆராயவும். 8. குறைந்த வட்டி தடுப்பில் அதிக சேவை கட்டணங்கள். குறைந்த வட்டியில் கடன் பெறும்போது பல முறை கூடுதல் சேவை கட்டணங்கள், புரோசெசிங் ஃபீஸ், டாக்குமெண்டேஷன் ஃபீஸ் சேர்க்கப்படும். தீர்வு: ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் முழுமையாக படியுங்கள். 9. ஒழுங்கற்ற கணக்கு செயல்பாடுகள் உங்களை பாதிக்கும். நீங்கள் உங்கள் வங்கிக் கணக்கை செயல்படுத்தாமல் விட்டால் வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். தீர்வு: உங்கள் கணக்கில் மாதாந்திர பணப்புழக்கம் இருக்கும் வகையில் கவனம் செலுத்துங்கள். 10. அதிக பங்குகளும் விருப்பங்களும் ஆபத்தானவை. வங்கிகள் பல முறையில் தங்களை பாதுகாக்கின்றன. ஆனால் உங்களுக்கு அதிக ஆபத்து உள்ள முதலீட்டு திட்டங்களை யாரும் எச்சரிக்க மாட்டார்கள். தீர்வு: சிறப்பு திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறவும். வங்கி சேவைகளை பயன்படுத்தும் போது இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டு சூழலுக்கு ஏற்ப செயல்படுங்கள். இது உங்களுக்கு பணத்தை சேமிக்க உதவும். நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் நாளை மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.